கறி குழம்பு டேஸ்ட்லேயே காளானும் பட்டாணியும் சேர்த்துட்டு காளான் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது சூடான சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு, சப்பாத்தி இட்லியோடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அது நல்லா வதக்கி விடுங்க. அது நல்லா நிறம் மாறி வர அளவுக்கு வதங்கவும் ஒரு தட்டில் கொட்டி ஆற விட்டுருங்க. அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சம் 2 அன்னாச்சி பூ, கொஞ்சம் கல்பாசி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. கருகிராமல் நல்லா வாசனை வர அளவுக்கு வதக்கி விடுங்க. கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் நிறையா வேண்டியதில்லை இதுக்கு. இப்போ வதக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. எல்லாம் சேர்ந்து வதங்கி வரவும் இதையும் தட்டில் கொட்டி ஆற விட்டுருங்க. ஆறிட்டுருக்கட்டும். இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சோம்பு, பிரியாணி இலை 2, அது நல்லா பொரிஞ்சு வரவும் கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயமும் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அது பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. நிறம் மாறி வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 2 சின்ன சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளியை அரைச்சும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கட் பண்ணி சேர்த்து வதக்கியிருக்கேன். ரெண்டுமே நல்லாயிருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் 2 துண்டு அளவுக்கு இஞ்சி, 3 பல் வெள்ளைப்பூடு, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம வதக்கி ஆற வச்சுருக்க வெங்காயம், தேங்காய், மசாலா ஐட்டம் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. அதோட ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ தேங்காயை இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப வலுவலுன்னு அரைக்க வேணாம். கொஞ்சம் கொரகொரப்பாகவே இருந்தாலே போதும். கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க வெங்காயம் தக்காளியில். இப்போ அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. பச்சை வாசனை எல்லாம் போகட்டும்.
இப்போ ஒரு கைப்பிடி அளவு பச்சை பட்டாணி சேர்த்துக்குங்க. காஞ்ச பட்டாணியும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி பச்சை பட்டாணி இருந்ததுனால நான் பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். அதையும் கிளறி விட்டுட்டு காளான் கொஞ்சம் கழுவி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. காளானை ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை, ஏன்னா காளான்லேருந்து தண்ணி அதிகமாக வரும். அதனால் ஒரு 2 வதக்கு வதக்கிட்டு மசாலையெல்லாம் சேர்கிற அளவுக்கு வதக்கினாலே போதும். மிக்சி ஜார் கழுவுன தண்ணியை அதோடு சேர்த்துக்குங்க. உங்களுக்கு குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. மசாலையெல்லாம் ஒன்று சேர கிளறி விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு விசில் மட்டும் வரட்டும். ஒரு விசில் வரவும் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா குழம்பு இந்த மாதிரி கறி குழம்பு ஸ்மெல்லுலேயே கறி குழம்பு மாதிரியே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.